ஒரு கொலைக் கருவி. ஆணவக் கொலையை எதிர்த்து எழும் ஒரு குரல். காதல் என்ற சொல்லுக்கு குடிசை முதல் கோட்டை வரை பொருள் ஒன்று. ஆனாலும் சாதி என்ற வெறிச்சொல் காதலைக் கூட கழிவாகப் பார்க்கும் நிலைதான் இங்கே. நம் இரத்தம் சிவப்பே. ஆனால் நினைவு என்ன? எந்த சாதி, யாருடைய குலம்? இதற்கே உயிர் எடுத்தது மனிதம். அவனுடைய குரல் ஒலிக்கவில்லை. அவளுடைய கனவுகள் கிழிக்கப்பட்டது. சாதி என்னவென்று கேட்டதற்காக சாவே பரிசாக வந்தது. இது கொலை மட்டுமல்ல, இது ஒரு பெருமித பித்த நரக நாடகம். கண்டுகொள். சாதி, மதம், இனம் எல்லாம் மனிதத்தன்மைக்கு எதிரான பாரங்கள். தாய்மொழி கற்றவன், தந்தையின் குரலில் வளர்ந்தவன், அண்ணன், தங்கை, நண்பன் என்று அழைத்தவன் இப்போது சாதி எனும் நரக கம்பிப் பிணையிலே சிக்கிக் கிடக்கிறான். மௌனம் மிகப்பெரிய குற்றம். இனி ஒரு குரலாவது எழ வேண்டும். நீ நானல்ல, நாம் இதை மாற்றப் போகிறோம். நன்றி.